ஓம் குருவே எல்லாம். ஸ்ரீ அத்ரி மகரிஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது தங்கம் வாங்குவதற்கு தகுந்த நாள் எது? ஆம், ஜூலை மாதத்தில் நீங்கள் தங்கம் வாங்க வேண்டுமெனில் எந்த நாளில் வாங்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஆபரணங்கள், தங்க நகைகள் மென்மேலும் சேரும் என்று பார்க்க இருக்கின்றோம். இது போன்ற ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். பொதுவாக இன்றைய சூழல்களில் தங்க நகை எடுப்பது என்பது அதனுடைய விலை ஏற்றத்தின் காரணமாக மிக குறைவாகவே இருக்கின்றது. மேலும் அவ்வாறு இருந்தாலும் நம்மளுடைய இன்றைய கலாச்சாரத்திற்காகவும் நம்மளுடைய சேமிப்பிற்காகவும் நாம் தங்கத்தை வாங்குவதே நமக்கு தலையாய சிறந்ததாகவும் இருக்கின்றது. மேலும் ஜோதிட ரீதியாக இந்த தங்கத்தை நீங்கள் மென்மேலும் சேர்த்து வைக்கும் பொழுது அது குருவின் காரகத்துவமாக இருக்கின்றது. தங்கம் இருக்கும் இடத்தில் குருவினுடைய ஆசியும் அருளும் எப்பொழுதும் இருக்கும். ஆக உங்கள் வீட்டினில் நீங்கள் வாங்கக்கூடிய இந்த தங்க நகையானது எந்த ஒரு காரணத்திலும் சூழலிலும் உங்களை விட்டு பிரியாது இருக்கவும், மேலும் அடகு கடைக்கு செல்லாமல் இருக்கவும் இந்த சுப முகூர்த்த நாளை பயன்படுத்தி அந்த நாளினில் நீங்கள் தங்கம் வாங்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான நற்பலன்கள் உண்டாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் தங்கம் வாங்க உகந்த நாள் என்ன என்று பார்ப்போம். 7/7/2024 ஆனி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபட்ச துதியை திதியும் பூஷ நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நீங்கள் தங்கம் வாங்கும் பொழுது மென்மேலும் உங்களுக்கு தங்கம் பெருகும். மேலும் அந்த குருவினுடைய பரிபூரண ஆசையும் என்றென்றும் கிட்டும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆக இந்த நன்னாளில் நீங்கள் தங்க நகைகளை தங்கத்தையும் வாங்கி உங்கள் வீட்டினில் அந்த குபேர சம்பத்தினை பெறுவதற்குரிய சூழல்களை ஏற்படுத்துங்கள். மேலும் இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் தங்களுடைய ராசியினை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு எந்த கிழமைகளில் நீங்கள் தங்கம் வாங்கினால் சிறப்பாக இருக்கும் என்பதனை பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக தேவைப்படுபவர்கள் தங்களது ராசியினை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன். அடுத்ததொரு இனிய பதிவினில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.